ஸோ நண்பர்களே, ஈதுக்கான ஒகேஷன்ஸ் நம்ம கிட்ட வந்துன்னு இருக்குது. நிறைய நம்ம கிட்ட பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ், நம்ம கிட்ட வெரைட்டிஸ் எல்லாமே அவைலபிள் இருக்கு. நம்ம கிட்ட இங்க பார்த்துன்னே இருந்தீங்கன்னா இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான கான்செப்ட்ஸ் எல்லாமே இருக்குது. நம்ம கூட இன்னைக்கு ஆனந்த் தூபே அவங்க இந்த சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் பர்சனா இருக்காங்க. அவங்க ஒன் பை ஒன் எல்லா ஐட்டம்ஸும் உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க, காமிப்பாங்க எந்த ரேஞ்ச் இருக்கு, எந்த வெரைட்டி இருக்குன்னு சொல்லிட்டு. அது பிறகு வேற ஏதாச்சும் கான்செப்ட்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க தாராளமா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பரை நீங்க கால் பண்ணிட்டு கேட்கலாம். இருபத்தஞ்சாயிரம் ரூபாய், முப்பதாயிரம் ரூபாய், நாற்பதாயிரம் ரூபாய், ஐம்பதாயிரம் ரூபாய் அந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்டை நீங்க தாராளமா பண்ணலாம். அது பிறகு நம்ம கிட்ட பாத்துன்னு இருந்தீங்கன்னா இன்னைக்கு சேல்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் அவங்க இருக்கு, அவங்க ஃபுல்லா நம்ம கிட்ட காமிப்பாங்க. ஸோ அவங்க ஹிந்தில பேசுவாங்க, நான் உங்களுக்கு அதை தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ணுவேன். ஸோ வீடியோ கொஞ்சம் லென்த்தியா இருக்கலாம், இல்லை கொஞ்சம் உங்களுக்கு இருக்கலாம், ஆனா நான் டக்கு டக்குன்னு உங்களுக்கு டிரான்ஸ்லேட் பண்ணுவேன், கவலையப்படாதீங்க. तो नमस्कार आनंद जी।
नमस्कार सर।
तो आनंद जी, आज हमारे जो साउथ के दर्शक हैं उनके लिए आप कौन सी कौन सी वैरायटी लाए हो, क्योंकि आगमनी ईद का पर्व आ रहा है, तो उस हिसाब से आप बताइए क्या क्या वैरायटीज है अपने पास, किस रेंज से स्टार्ट हो जाता है और क्या क्या कॉन्सेप्ट होने वाला है।
अपने पास ये जो टोटल आप देख रहे हो स्टेचू वगैरह पे लगे हैं, ये पूरा पाकिस्तानी सूट है और प्योर पाकिस्तानी सूट।
हम्म हम्म ओके, फुल्ला पाकिस्तानी सूट தாங்க. ம்
और इसकी रेंज की बात करोगे तो हमारे यहाँ आपको लमसम नौ सौ रुपये से रेंज चालू हो जाती है पाकिस्तानी सूट की। और ये जो चीज़ आप देख रहे हो, जैसे जैसे आप ये देख रहे हो, ये पूरा जो है मोती वर्क और जरी का पूरा इस पर काम हुआ है, पूरा हेवी काम है और कपड़ा भी एकदम स्मूथ आएगा इसका।
ஓகே. ம் ம் ஓகே.
तो इस चीज़ को आप इंडिया मार्ट हो गया या फ्लिपकार्ट हो गया, अमेजोन पे हो गया, आप इसका रेट देखोगे ना, साढ़े चार चार हज़ार, साढ़े तीन तीन हज़ार, इस तरह से रेट लगे हुए हैं।
இதுல ஆ ம் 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 अच्छा ஓகே. இதோட ரேஞ்ச் நண்பர்களே நம்ம கிட்ட பார்த்துன்னு இருந்தீங்கன்னா இந்த மாதிரி நைன் ஹண்ட்ரட் அந்த மாதிரி ரேஞ்சஸ்ல ஸ்டார்ட் ஆயிடும். ஆனா அதுக்குன்னு சொல்லிட்டு இது உங்களுக்கு இந்தியா மார்ட்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் சேல்ஸ், அவங்க சேல்ஸ் அவங்க நிறைய பார்ப்பாங்க. நிறைய கஸ்டமர் வந்து அவங்க தான் சொல்றாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா India Mart, e commerce, Amazon, Flipkart அங்கெல்லாம் பார்த்துன்னு இருந்தீங்கன்னா இந்த வெரைட்டி கித்தனமே தீன் சார் ஹஜாருமே ஃபுல்லா உங்களுக்கு த்ரீ தௌசண்ட் ஃபோர் தௌசண்ட் அந்த மாதிரி ரேஞ்சஸ்ல நீங்க வைக்கலாம்.
हाँ, तीन चार हज़ार। और अपने पास जो है मतलब नौ सौ रुपये से चालू हो जाता है पाकिस्तानी सूट।
ம் ரைட்டு.
और जब इसकी बात करें तो ये अट्ठारह सौ रुपये की रेंज है,
ம் ம் okay, Pakistani suit dress materials concepts நம்ம கிட்ட இந்த மாதிரி பியூர் வெரைட்டிஸ்ல உங்களுக்கு நம்ம கிட்ட அவைலபிள் கிடைச்சிரும்.
तो सीधा डबल रेट में बिकता है माल।
நண்பர்களே, நல்ல பிராண்டான கிராண்டான கான்செப்டை வைக்குங்க, நல்ல பியூட்டிஃபுல்லான உங்களுக்கு மார்ஜினை வைங்க. எந்த மாதிரி சின்ன சின்ன கான்செப்ட்ஸ் வச்சுட்டு அந்த மாதிரி அந்த தொல்லையே வேணாம். இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான கான்செப்ட்ஸ், பியூட்டிஃபுல்லான வெரைட்டிஸ் நீங்க தாராளமா டைரக்டா டபுள் மார்ஜின்ல நீங்க தாராளமா செல் பண்ணலாம். நெக்ஸ்ட் வெரைட்டி பத்தி
ये भी आप जो देख रहे हो पूरा बी कट में आएगा और ये भी पूरा जो है पाकिस्तानी सूट पर रहेगा।
ஓகே ஓகே
इसमें पैचेस वगैरह सब काम किए गए हैं और छोटे छोटे इसके अंदर स्लीव्स वगैरह भी ऐड किए गए हैं।
right right. ம் ம் இதுல நண்பர்களே अच्छा तो पूरा मतलब semi stitch readymade type concept readymade में आ जाएगा अपने।
मतलब बहुत ही बारीकी से काम हुआ है, मतलब काम में कोई शिकायत नहीं, पूरा रेडीमेड है। हाँ, और साइजेस आपको सभी मिलेंगे, एल मिलेगा, एक्सएल मिलेगा, डबल एक्सएल मिलेगा, sizes भी आपको सभी मिलेंगे इसके अंदर।
ओके right okay L X L double X L அந்த மாதிரி சைஸஸ் உங்களுக்கு எல்லாமே நம்ம கிட்ட கிடைச்சிரும். ஃபுல்லா உங்களுக்கு ரெடிமேட் கான்செப்ட்டுங்க. நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். ஸ்லீவ்ஸ்ல உங்களுக்கு இந்த மாதிரி வெரைட்டி கிடைச்சிருக்கு. அது தவிர்த்து இந்த மாதிரி வெரைட்டிஸ் உங்களுக்கு நீங்க பார்த்துன்னே இருக்கலாம்.
पूरा मोती वर्क है, इसका भी बाईस सौ रुपये से है बिल्कुल सर।
இஸ்கா கியா ரேஞ்ச் ஹோ ஜாயேகா? பாய்ஸ் சौ. நண்பர்களே ரேட் உங்களுக்கு முன்னாடி நாங்க சொல்றோம். இது பாத்தீங்கன்னா என்ன டூ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ருபீஸ்ல உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைச்சிரும். ரேட்டு ஃபர்ஸ்ட் வாட்டி நம்ம டிஸ்க்ளோஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். ஏன்னா ஒரு கமெண்ட் வந்தது, நண்பர்களே நீங்க காமிச்சுன்னே இருங்க, ரேட்டு சொல்ல மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு.
और हमारे काउंटर में जो है दो सौ रुपये से लेके पच्चीस सौ रुपये रेंज आखिरी है।
ஓகே
और ये सब चीज़ आप डबल रेट में मतलब सेलिंग कर सकते हो, बहुत बढ़िया प्रॉफिट है इसके अंदर।
ரைட்.
दूसरी बात,
சூட் ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ்ல இந்த செக்ஷன்ஸ்ல நம்ம இருக்கோம். இந்த ஃபுல் செக்ஷன்ஸ்ல ரேஞ்ச் பாத்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் ருபீஸ்ல இருந்து டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்குள்ள நம்ம கிட்ட வெரைட்டிஸ் அவைலபிள் இருக்கு.
अब ये देखिए जो अगली वैरायटी है पूरा ऑर्गेंजा पर है, पूरा ट्यूनिक बेस पर आएगा, पूरा ट्यूनिक।
ஓகே ओके ऑर्गेन्जा फैब्रिक हो जाता है और ट्यूनिक का कॉन्सेप्ट हो जाता है अपने पास।
हाँ बिल्कुल। और इसका जो दुपट्टा है, दुपट्टा भी एकदम इसका प्लेन बेस पर कटवर्क बॉर्डर पे आएगा। ये भी पूरा फैंसी आएगा, यूनिक,
ओके ஸோ இந்த மாதிரி நண்பர்களே இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான ஃபேன்சி ஒர்க்கோட உங்களுக்கு பேர்ல்ஸோட கான்செப்ட்ஸ் ப்ளஸ் இந்த மாதிரி டியூனிக்கான கான்செப்ட்ஸ் உங்களுக்கு கிடைச்சிரும். ஃபேப்ரிக் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆர்கன்ஸா ஃபேப்ரிக்ல உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைச்சிருக்கு. நீங்க பார்த்துன்னே இருக்கலாம்.
पूरा मोती वर्क काम है इसके अंदर।
பாருங்க, இதுல உங்களுக்கு துப்பட்டா பார்த்துன்னு இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கட் ஒர்க் துப்பட்டா உங்களுக்கு ஃபுல்லா நம்ம கிட்ட கிடைச்சிரும். நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க, அகலி வெரைட்டி பார்த்தீங்க.
अगली वैरायटी जो है ये जॉर्जेट पर है और इसमें भी जो काम है आपको काम में किसी भी तरह का मतलब कोई शिकायत नहीं मिलेगा।
ம்
पूरा जरी का काम है, पूरा मोती का काम है और सीक्वेंस का काम है।
अच्छा ம் ஃபுல்லா நீங்க பேர்ல்ஸோட டிசைன்ஸ் பிளஸ் சீக்வன்ஸோட ஒர்க்கு பிளஸ் இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான ஸ்டோன் ஒர்க் கூட அழகா நம்ம கிட்ட கிடைச்சிருக்கு. अच्छा ये बताइए कि भाई कलेक्शंस ये जो है अपने इसमें चार से पांच से छह सात डिजाइन अपने को मिल जाएगी।
हम्म डिजाइनें आपको बहुत सारी मिलेगी सर।
डिजाइन सही है।
और हर फैब्रिक में, चाहे वो जाम कॉटन हो, चाहे वो ग्लेस कॉटन हो, चाहे वो इंडो कॉटन हो, चाहे वो पीसी कॉटन हो, चाहे वो जॉर्जेट हो या और चाहे वो रेयोन हो, मतलब फैब्रिक में किसी भी प्रकार के फैब्रिक हो, आपको सभी तरह के पैटर्न और सभी तरह की रेंज मिलेंगे यहाँ पर।
हम्म हम्म ओके हम्म हम्म मिल जाएगी। और उसमें भैया कभी कभार क्या होता है कि फटा हुआ निकल जाता है उसमें।
और उसके लिए हम बैठे हैं देखो, क्योंकि देखो इंसान ही चेक करते हैं और बाई चांस हमारी कोशिश है हंड्रेड परसेंट चेकिंग करके अच्छे से ही भेजते हैं, लेकिन अगर बाई चांस अगर इक्का दुक्का निकल भी जाता है तो हम यहाँ पर बैठे हैं, आप कभी भी लेके आओ, होल्ड के लिए आप कभी भी लेके आइए।
हाँ हम्म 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 ஓகே. ஸோ நண்பர்களே ஏதாச்சும் கோளாறு அப்படி ஆகாது. ஆனா ஏதாச்சும் உங்களுக்கு என்ன சொல்றது டேமேஜோ இல்ல டிஃபெக்டோ அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்க தாராளமா நாங்க இருக்கோங்க.
ஜென்யூனான மேனுஃபேக்சருங்க. இந்த மாதிரி வெரைட்டி, இந்த மாதிரி கான்செப்ட்ஸ் உங்களுக்கு எங்கேயும் கிடைக்காது. இது ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. एक बार आनंद जी इस आइटम को बताइए.
बहुत ही प्यारा सूट है और वो भी रेडी।
ம் ஓகே,
ये एकदम गजब का पैटर्न है। जितना आप देखो, आप लोग तो यूट्यूब पर देख रहे हैं, मेरी रिक्वेस्ट है कि आप यहाँ पर आके देखें तो और भी बेटर आपको लगेगा, क्योंकि जितना बढ़िया यहाँ से हम देख रहे हैं ना, शायद आपको उतना बढ़िया मोबाइल पर नहीं दिख रहा होगा।
ஃபுல்லா ரெடிமேட் தாங்க, நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். ரைட் ரைட் ரைட். ம் நண்பர்களே, இவர் ஆச்சரியப்பட்டு சொல்றாரு, இங்க இவங்க கண்ணுல பாக்குறாங்க, அதுக்கே அவ்வளோ அழகா இருக்கு. கேமரால இவங்களுக்கு சொல்றாங்க அவ்வளோ தெரியாது உங்களுக்கு கேமரால எந்த மாதிரி பியூட்டிஃபுல் ஒரு இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான கான்செப்ட்ஸ் உங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு சொல்லிட்டு. ஸோ நண்பர்களே, இந்த மாதிரி ரேஞ்சஸ்ல अच्छा ये जो कॉन्सेप्ट है इसको क्या आइटम बोल दिया आपने, ये जो वैरायटी हो गई अपना पेज वर्क कॉन्सेप्ट्स में।
कौन सा? ये पूरा पेच वर्क बोलते हैं इसको। हाँ, पूरा पेच वर्क है, तो इसको एक तरह से अफगानी पैटर्न भी बोलते हैं।
ரைட் ரைट ரைட். ஓகே, இந்த மாதிரி அப்கானி பேட்டர்னு நம்ம சொல்லின்னு இருக்கிறோம்.
हाँ,
ஈதுக்கான ஒகேஷன்ஸ்ல இது எல்லாமே நீங்க பார்த்துன்னே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வெரைட்டிஸ் பியூட்டிஃபுல்லான எம்ப்ராய்டரி ஒர்க்கு பிளஸ் இந்த மாதிரி ஷைனிங் ஸ்டோன் ஒர்க்கு, இந்த மாதிரி பேட்ச் ஒர்க் ஃபுல்லா உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைச்சிருக்கும்.
पूरा जाल वर्क है इसके अंदर।
அது தவிர்த்து நண்பர்களே, இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான உங்களுக்கு டிரான்ஸ்பரண்ட் கான்செப்ட்ஸ் உங்களுக்கு கீழேயும் கிடைச்சிரும், நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். அகலி வெரைட்டி பத்தி.
अगली वैरायटी आपको आ जाएगी रेयोन के ऊपर, और ये भी जो है आपको इसका जो दुपट्टा होगा वो ट्विल नेट पर होगा, मतलब नेट भी अच्छी क्वालिटी का, मतलब लो क्वालिटी का मतलब नेट नहीं है फैब्रिक, एकदम सॉफ्टनेस नेट है।
ஓகே. ம் ம் हाँ मतलब बढ़िया दिख रहा है, फाइनिंग फिनिशिंग अच्छी है इसकी।
हाँ, बहुत बढ़िया फिनिशिंग है।
ம் நண்பர்களே, இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான நெட்டோட ஃபினிஷிங் நீங்க எங்கேயும் பார்த்துருக்க மாட்டீங்க. इसकी क्या ரேஞ்ச் होगी?
ये आपको लमसम छः सौ रुपये से चालू हो जाएगा।
ஓகே, சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து நம்ம கிட்ட இந்த மாதிரி வெரைட்டிஸ் எல்லாமே ஸ்டார்ட் ஆயிடும் நண்பர்களே. ஃபுல்லா நீங்க பார்த்துன்னே இருக்கலாம், எவ்வளோ அழகா இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான கான்செப்ட்ஸ் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. நீங்க நம்ம கிட்ட எல்லாமே பார்த்துன்னே இருந்தீங்கன்னா ரேஞ்சஸ் நீங்க தாராளமா இந்த மாதிரி வெரைட்டிஸ் உங்களுக்கு எங்கேயும் கிடைக்காது. அது தவிர்த்தும் வேற ஏதாச்சும் கான்செப்ட்ஸ் உங்களுக்கு நீங்க நிறைய யூடியூப்ல ஏ லேக்ஸ் ஆஃப் வீடியோஸ் நீங்க பார்த்துருங்க, தௌசண்ட்ஸ் ஆஃப் வீடியோஸ் நீங்க பார்த்துருப்பீங்க. ஆனா அதுல நம்மளையும் டிஃபரன்ஸ் ஒன்னே ஒண்ணுதான் நண்பர்களே. ஒரு ஜென்யூன் மேனுஃபேக்சர் கிட்ட நீங்க கான்டாக்ட் பண்ணோம்னா உங்களுக்கு இது ரொம்பவே என்ன சொல்றது இன்ட்ரெஸ்டாகவும் பிளஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் உங்களுக்கு இருக்க போகுது நண்பர்களே. அகலி வெரைட்டி பார்த்தீங்க.
अगली वैरायटी जो है भी भी कट पर आएगा। ये भी जो है पूरा जाल वर्क पे आएगा, जॉर्जेट कपड़े पर, और जॉर्जेट भी कपड़ा भी एकदम स्मूथ आएगा, एकदम प्योर जॉर्जेट आएगा।
ஓகே, ரைட் ரைட் ரைட். ம் ம் ரைட் ரைட்.
और इस पर भी पूरा मोती वर्क, पूरा कट बॉर्डर और पूरा जाल वर्क काम है इसके ऊपर।
ம்
और ये पूरा हैंड का स्लीव से भी देख सकते हो, ये भी बहुत ही प्यारा है, ये भी पूरा पेच वर्क के साथ में है।
ம் இந்த மாதிரி நண்பர்களே பியூட்டிஃபுல்லான ஒர்க் உங்களுக்கு கிடைச்சிரும்.
हमारे यहाँ का जो सर
பேர்ல்ஸோட டிசைன்ஸ் அது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும்.
ஸ்மூத் ஜார்ஜெட் நண்பர்களே, ஸ்மூத் ஜார்ஜெட் கான்செப்ட்ஸ்ல உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைக்கும். கீழே தாமனெல்லாம் நீங்க பார்த்துட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி நெட்டுக்கு மேல இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான எம்ப்ராய்டரி ஒர்க்கும் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். बताइए आनंद जी।
हमारे यहाँ जो रेट है एकदम जेन्युइन रेट है।
हम्म अच्छा,
आपको मार्केट में कोई भी रेट ओपन करके नहीं बताता, लेकिन हमारे यहाँ जब आप खरीदी के लिए आओगे तो पूरा जो है हर को मतलब पूरा बार कोडिंग सिस्टम है।
हाँ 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 हम्म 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 हम तो रेट अभी खोल दे रहे हैं, बात की बात तो और है।
हाँ, पूरा पूरा बार कोडिंग रेट है और रेट हम अपने मन से नहीं बोलते, सबको रेट वगैरह लगा रहता है।
हम्म हम्म हम्म
आ, इस तरह से मैं बता देता हूँ बार कोड में, बार कोड वाला इस तरह से ये कोड आता है, इस तरह से बार कोड आता है। इस पर
நண்பர்களே, இந்த மாதிரி பார்கோட் சிஸ்டம் உங்களுக்கு கிடைக்கும். நான் எல்லா வீடியோஸ்லும் ரிப்பீட் பண்ற பாயிண்ட் தான். பீசஸ்ஸு, ரேஞ்சு, ஃபேப்ரிக்கு, லென்த்து எல்லாமே உங்களுக்கு பக்காவா கிடைச்சிரும் நண்பர்களே. இந்த மாதிரி சேஞ்சஸ்ல உங்களுக்கு கிடைக்காது.
एकदम नीट एंड क्लीन काम है।
ஒரு சின்ன பையன் கூட வந்து பர்ச்சேசிங் பண்ணிட்டு போகலாம். அந்த மாதிரி டிரான்ஸ்பரண்டான கான்செப்ட்ஸ் நாங்கள் வச்சிருக்கோம். तो आनंद जी, आपने अपना अमूल्य समय दिया, उसके लिए बहुत बहुत धन्यवाद।
आपका भी बहुत धन्यवाद सर।
और நண்பர்களே, இன்னைக்கு நீங்க நிறைய வெரைட்டியை பார்த்தீங்க, நிறைய கான்செப்ட்ஸை பார்த்தீங்க, நிறைய கான்செப்ட்ஸ், வெரைட்டிஸ், கலெக்ஷன்ஸ் பார்த்து கன்ஃபியூஸ் ஆயிடாதீங்க நண்பர்களே. ஃபோக்கஸ் ஒன்று தான் இருக்கணும். இருபத்தஞ்சாயிரம் ரூபாய், தேர்ட்டி தௌசண்ட், ஃபார்ட்டி தௌசண்ட் இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் நீங்க பண்ணிட்டு நீங்க தன்னோட சொந்த வியாபாரத்தை நீங்க ஸ்டார்ட் பண்ணணும். அதுதான் உங்களுக்கு மெயின் ஃபோக்கஸாக இருக்கணும். அது பிறகு கமெண்ட் செக்ஷன்ஸ்ல உங்களோட ரிவ்யூஸ், ஒப்பீனியன்ஸ், ஃபீட்பேக்ஸ் ஏதாச்சும்னா நீங்க தாராளமாக சொல்லலாம். நண்பர்களே, நிறைய பேர் இருப்பாங்க, என்கிட்ட பட்ஜெட்டே ஐம்பதாயிரம் தான், நான் எப்படி வர்றது, எந்த ஹோட்டல்ல ஸ்டே பண்றது, ட்ரெயின்ல எப்படி வர்றது, எக்ஸ்பென்சஸ் ஆகிடும். அதுக்காகலாம் நீங்க பார்த்துருந்தீங்கன்னா வீடியோ காலில் வாட்ஸ்அப் ஃபெசிலிட்டி நாங்கள் தரோம். அந்த வீடியோ கால் வாட்ஸ்அப் ஃபெசிலிட்டிஸில் ரேஞ்சஸ்ஸு, வெரைட்டிஸு ஃபிக்ஸாக உங்களுக்கு நாங்கள் டெலிவர் பண்ணோம். எந்த மாதிரி சேஞ்சஸ் உங்களுக்கு நண்பர்களே நம்மக்கிட்ட கிடைக்காது. ஸோ கமெண்ட் செக்ஷன்ஸில் உங்களோட ரிவ்யூஸ், ஒப்பீனியன்ஸ், ஃபீட்பேக்ஸ் ஏதாச்சும்னா நீங்கள் தாராளமாக சொல்லுங்கள். மீண்டும் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் கூட அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
साड़ी कुर्ती या हो लहंगा, सही दाम का नाम केसरिया, सही दाम का नाम केसरिया।